அரியலூர் வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் பெரும் வாரியாக உள்ள வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், இட ஒதுக்கீடு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் கேட்ட தரவுகளை ஆயிரம் நாட்கள் கடந்த நிலையில் இது குறித்து திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்ச நீதிமன்றம் கேட்ட தரவுகளை உடனே வழங்கி வன்னியர் இன மக்களுக்கு பத்து டொன்ட் புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். வன்னியர் ஓட்டு இனிக்கிதா இட ஒதுக்கீடு மட்டும் கசக்குதா எனவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு தலைவர் டி எம் டி திருமாவளவன், மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுக்கூர் ஆள வந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அசோகன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ், மாவட்ட தலைவர் ராமசாமி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாநில மாவட்ட ஒன்றிய நகர மற்றும் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். பேட்டி தமிழ் மறவன், மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி. அரியலூர் செய்திகளுக்காக எஸ் பி ராஜா.
தலைவர் அண்ணன் அசோகன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் ரவிசங்கர் அவர்களே, பண்ணி அதுல இருபத்தோரு பேரை நம்ம தியாகம் பண்ணியிருக்கோம். இருபத்தோரு பேரை தியாகம் பண்ணி தான் நம்ம இடஒதுக்கீடு வாங்கியிருக்கோம். அது நம்மளுக்கு பிளாக் செப்டம்பர் செப்டம்பர் பதினேழாம் தேதி. அது மட்டும் இல்லாம நம்ம அந்த மாசமே வளர்ச்சி நாயகர், நாளைய தமிழகம், மருத்துவர் சின்னையா என்றும் நினைவில் நீங்க.
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. நம்மள நம்மள வாழ விட மாட்டான். அவன் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நம்மள வாழ விட மாட்டான். அது கன்ஃபார்ம், தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவன் அப்பா இறந்ததுக்கு இடம் கொடுத்தது நம்ம நம்ம ஐயா அந்த இடத்தை வாழ. இந்த திமுக அரசை ஆட்சியிலிருந்து இறக்கும் வரை ஓய மாட்டோம். அதை மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் ஓரணியில் திரண்டு போராட வேண்டும். மருத்துவர் ஐயா.
கணக்கே உன்னால முடியல. அப்ப எதுக்கு உனக்கு ஒரு மானங்கட்ட ஆட்சி, துப்புக்கட்ட ஆட்சி? ராஜினாமா பண்ணிட்டு போ. உனக்கு கணக்கு எழுதலாம் தெரியாது, எழுதி கொடுத்ததையும் படிக்க தெரியாது, துண்டு சீட்டு கொடுத்தாலும் அது தெரியாது. எங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்புமணி ஐயா கையில கொடுங்க, ஒண்ணுமே இல்லாம கண்ணை மூடிட்டு அப்படியே சொல்லுவார் எல்லாத்தையும் புள்ளி வருமா. இங்க இல்ல, உலக அளவுல நடக்கிற அத்தனை விஷயத்தையும் அண்ணன் அவர்கள் சொல்வார்கள். நீங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கணும், எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படணும். எந்த கட்சியும் பாகுபாடுகளுக்கு இல்லாம ஒருங்கிணைந்து வன்னியர் ஒரு குடையை கீழே வரணும், நெல்லிக்காய் முட்டையாக பிரியாமல் ஒருங்கிணைந்து செயல்படுவோமாய் கேட்டுக்கொண்டு அடுத்த நன்றி உரையை நம்முடைய நகர செயலாளர் விஜய் அவர்கள் சொல்வார்கள். எல்லாம் அமைதியா போனோம், பதட்டம் இல்லாம போங்க.
எங்களின் இனமான காவலர் வாழும் பெரியார், திண்டிவனத்தின் திருவிளக்கு வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, மறைந்தும் நமது நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாவீரன் காடுவெட்டியார் ஆகியோர் அறிவித்துள்ள இந்த இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழ்மருவன் அவர்களே, மாவட்ட தலைவர் அண்ணன் அசோகன் அவர்களே, மாநில அமைப்பு தலைவர் அண்ணன் டி.